Hi hello welcome back to our channel working mom Seetha. இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, இது நிஜமாகவே எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அது மாதிரி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆன்லைனில் சாரீ வாங்கினது ஓப்பன் பண்ணுற வீடியோ தான் இது. ஆன்லைனில் சாரீ வாங்குறாங்களா இல்லையா, ரிவ்யூவாக போட்டு தள்ளுறாங்களே அப்படி நினச்சி யாருக்கா டவுட் இருந்திருக்கலாம் சின்னதாக, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எனக்கு வந்து ஆன்லைனில் வந்து பார்சல் இது. இதில் என்னென்னா என்னோடய அட்ரஸ் இருக்குது. நம்ம ஆர்டர் பண்ணியிருப்போம்ல, அந்த கடையோட அட்ரஸ் இருக்கும். அதை வந்து இவங்க பிச்சு எரிஞ்சிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. அதனால் இது என்ன சாரீ, ரெண்டு சாரீ ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதுவா என்னென்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. வாங்க ஓப்பன் பண்ணிடலாமா? வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இதோ இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். கொஞ்சம் பின்னாடி. ஓகே, வாவ், இதில் இது வந்து ஒரு ஆன்லைன் பேஜு, இன்ஸ்டாகிராமில் பார்த்து வாங்கின பேஜ் தான். ரெண்டு சாரீ வந்திருக்கு. நான் அதான் கெஸ் பண்ணேன். ஏன்னா வந்து இது வரைக்கும் அதை பேஜில் நான் ஆர்டர் பண்ணதில்லை. நான் மோஸ்ட்லி ஆன்லைனில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஏன்னா வேலைக்கு போய்ட்றனால எனக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. என்னைக்காவது இந்த ஃபங்க்ஷன் டைம் அந்த மாதிரிலாம் போய் எடுப்பேன். இப்போ வந்து பார்த்துடலாமா? ரொம்ப பேசிகிட்டே இருக்க வேணாம். சரி, ஃபஸ்ட்டு சாரீ ஃபஸ்ட்டு சாரீ இது வந்து நான் பேஜ் வந்து சொல்ல விரும்பலை. ஏன்னா வந்து இது புதுசாக ஆர்டர் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையா தெரியல. நம்ம யார் பேரையும் ஸ்பாயில் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். நல்லா இருந்ததுனாலும் வந்து இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுல்ல, அதனால் நான் வந்து அதை பற்றி பேசலை. சாரீ எப்படி வந்திருக்கு, நான் எப்படி சூஸ் பண்ணுறேன் சாரியை, அது வந்து நீங்கள் இதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கலர் வந்து லைட் கலராக இருக்குது. நான் மோஸ்ட்லி இந்த லைட் கலரே எனக்கு வந்து இஷ்டப்பட மாட்டேன். இப்போ கூட வந்து ஒரு மெஹந்தி, டார்க் மெஹந்தி க்ரீன், நம்ம வந்து மருதாணியை அரைச்சோன்னு ஒரு பச்சையாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு சாரீ தான் வந்து நான் வந்து வியர் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப சூப்பர். இதுவும் ஆன்லைன் தான். இது எல்லோரும் நல்லாயிருக்குன்னாங்க. இந்த சாரீ ரொம்ப சூப்பராக அப்படியே சில்க் மாதிரி இருந்துச்சு. இது விலையும் கொஞ்சம் அதிகம் தான். இது தௌசண்ட் மேலே போயிடுச்சு. சூப்பராக இருந்தது. இப்போ வந்து இந்த சாரீ பார்த்துடலாமா? இந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க, பேஸ்டல் ஷேடா தெரியல எனக்கு. நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவேன், அதனால தான் வந்து நான் ரிவ்யூஸ் கூட கொடுத்துருக்கேன். இப்போ இதை பிரித்து பார்த்துடலாம். இதை பாரு, ஓகே, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே சில்கியாக இருக்க மாதிரி அவங்க ஓப்பன் வியூ காட்டியிருந்தாங்க, அதை பார்த்து தான் வாங்கினேன். ஆனால் வந்து கிளாத்து தெரியாமல் நம்ம வாங்கக்கூடாது, இல்லைன்னா ரெண்டு வாங்கியிருப்பேன், ரெண்டு கலர் வாங்கியிருப்பேன். சரி, இந்த மாதிரி கலரே இல்லை என்கிட்ட, ரொம்ப லைட் கலர், அதனால் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து இது கொஞ்சம் இறக்குனா நல்லாயிருக்கும். சரி, ஓகே, இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணலாம். இந்த சாரீ எப்படி இருக்குது புது பார்த்துடலாம். வாவ், இது வந்து முந்தானை பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து இருக்க போகுது. சூப்பராக இருக்குது. முந்தானை வந்து இப்படி இருக்குது. கண்டிப்பாக இந்த சாரீ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும். இது வந்து ஒரு வீடியோ போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், பார்த்தா பார்சல் வந்துருச்சு. சரி, ஒரு வீடியோ எடுத்து முடிச்சிருந்தேன் அப்போ தான், அதனால் வந்து சேம் காஸ்டியூம்லேயே இருக்கேன் நான். பார்த்திங்கன்னா முந்தானை ஆன்லைனில் நான் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சரி, அதை நிரூபிக்கிற மாதிரி என்னோடய பார்சலும் வந்துருச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்படி தான் இருக்குது சாரீ. இதோட ப்ளவுஸ் பார்த்துடலாமா? வாவ், ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு பைப்பிங் எதனா கொடுத்து தைச்சா, ரொம்ப பைப்பிங் கொடுத்து தைச்சா சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் இப்படி இருக்குது, சாரீ வந்து இப்படி இருக்குது. முந்தானியும் இந்த ப்ளவுஸ் மாதிரி, ப்ளவுஸோட இது மாதிரியே இருக்குது. இந்த சாரீ பாருங்கள் இப்படி இருக்குது, சாஃப்டாக இருக்குது. ப்ளீட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு எடுத்து காட்டுறேன். அப்படியே பஃப்னு இல்லாமல் சாஃப்டாக இருக்குது. இந்த சாரீ பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். கிளாத் வந்து க்ரேப் சில்க் மாதிரி இருக்குது. இந்த பேஸ்டல் ஷேடு இல்லாதனால நான் இது வாங்கியிருக்கேன். இன்னொரு சாரீ பார்த்துடலாம். டைம் வேறு ஆகுது, லேட் ஆகிடும். இன்னொரு சாரியும் நான் இதே மாதிரி தான் வாங்கினேன். இது நிஜமாகவே நல்லாயிருக்கு, செம்ம வெயிட்டாக இருக்குது. அப்படியே இந்த ரெண்டாவது புடவையை சொல்கிறேன், அதுவும் கொஞ்சம் வெயிட் இருக்க மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து சாஃப்டாக, இதுவும் கையில் எடுத்துகிட்டே சாஃப்டாக தான் இருக்குது. இந்த ரெண்டாவது சாரீ பார்த்துடலாமா? இந்த சாரீ யாருக்கு பிடிச்சிருக்கு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். வித்தியாசமான ஒரு சாரீ, சூப்பராக இருக்குது. ஏதோ டை பண்ணியிருக்காங்க. இதை நம்ம பிரிச்சுட்டு ஃபுல் ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, பிரிச்சாச்சு.
பிரிச்சாச்சு. இது வந்து இந்த கிளாத் வந்து அவங்க ஷோ பண்ணும்போது பார்த்து தான் வாங்கினேன். முந்தானி எப்படி இருக்கு பார்க்கலாம். முந்தானியில் இந்த மாதிரி டெம்பிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அப்படியே பக்காவாக இருக்குது சாரீ, சூப்பராக இருக்குது. கட்டுனா எப்படி இருக்குன்னு தெரியல, பார்த்துடலாமா? இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குது முந்தானி வந்து எப்படி இருக்குது, நல்லாயிருக்கு, வித்தியாசமாக இருக்குது. நம்ம ரெகுலராக நம்ம கட்டுறோம்ல அந்த மாதிரி இல்லாமல் நல்லாயிருக்கு. இப்போ கண்ணாடியும் தெரியுது எனக்கு, வித்தியாசமான ஒரு டிசைனாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ளவுஸ் எப்படி இருக்குது பார்க்கலாம். ஃபுல் பிளாக், சூப்பராக இருக்குது. அப்படியே எந்த ஒரு நமக்கு அங்கே இங்கே எதுனா இருக்க மாதிரி டேமேஜ் மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை. பர்ஃபெக்டான ஒரு பிளாக்கு. பிளாக் இது தைச்சிட்டோன்னா எல்லாத்துக்கும் நம்ம போட்டுக்கலாம், நமக்கு நிறைய தேவைப்படும், அதெல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த எல்லோ பைப்பிங் மாதிரி வச்சு கூட நம்ம தைக்கலாம் வேணும் அப்படின்னா. ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பர். இந்த சாரீ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு சொல்லுங்கள். இந்த சாரீ பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வித்தியாசமான ஒரு சாரீ லுக்காக இருக்குது இது. நான் இந்த மாதிரி லைட் கலர்ஸ் எடுக்க மாட்டேன். இந்த தடவை கொஞ்சம் சரி சேஞ்ச் மைண்ட் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். லைட் கலர்ஸ் போயிருக்கேன். நல்லாயிருக்கு, வித்தியாசமாகவும் இருக்குது. இந்த ரெண்டு சாரியில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தது சொல்லுங்கள். என்னோடய ஆன்லைன் பர்ச்சேஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாரீ வாங்கணுன்னா ஐயோ சாரீ நல்லா இல்லை அப்படி இப்படி புலம்புவோம். நான் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது கிளாத் இப்படி இருக்கும் அந்த மாதிரிலாம் யோசிச்சு தான் நான் வந்து வாங்குவேன். ஒரு சிலது நானுமே ஏமாந்துருக்கேன். ஏமாந்துன்னா அது இருக்குது, நமக்கே தெரியாது. இந்த சாரீ நல்லாயிருக்கு இப்படி காமிச்சிடுவாங்க. காமிச்சிட்டு நம்ம வாங்கினோம்னா இது பார்த்திங்கன்னா உள் பக்கமாக இருந்திருக்கு. இப்போ இது மேல் பக்கம். இப்போ பாருங்கள், நான் எனக்கே தெரியல எவ்வளோ டார்க்காக இருக்குது. இது வந்து மேல் பக்கம், சாரி, ரொம்ப பிரைட்டாக இருக்குது. அந்த பிளாக் வந்து நமக்கு நல்லா பளிச்சுன்னு எடுத்து காட்டுற மாதிரி இந்த மாதிரி இருக்குது. பிடிச்சிருக்கா இந்த சாரீ சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானுமே வந்து நிறைய பேஜில் ஏமாந்துருக்கேன். நம்ம வந்து ரொம்ப கவனமாக வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும். இல்லைன்னா பர்ச்சேஸ் பண்ணாமல் கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். ஒரு எனக்குமே ஒரு சாரீ வந்து இது மாதிரி வாங்கும்போது சாரியெல்லாம் வந்துருச்சு, கிளாத்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் அந்த சாரியோட சைஸ் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு நாலு மீட்ரு தான் இருக்குது. அதை வச்சு பாப்பாவுக்கு தான் நான் எதனா வந்து தைக்க முடியும், சின்னதாக ஒரு கவுன் மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் கூட நடந்திருக்கு. நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து கவனமாக இருக்கணும். நல்லா தெரிஞ்சுட்டு தெரிஞ்ச ஒரு பேஜ்லேயே கூட நம்ம தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிடிக்கலன்னா விட்டுடலாம், பர்ச்சேஸ் பண்ணாமல் கவனமாக இருக்கணும். அதை தான் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணும்போது கவனமாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. மணி டிரான்சாக்ஷன் பண்ணும்போது இன்னும் நம்ம கவனமாக இருக்கணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye from working mom Seetha. Bye.